அவர் நல்லா இருக்காரு டாக்டர் ஓ என் பிள்ளைக்குதான் பையனை எலி மருந்து சாப்பிட்டானா இல்ல டாக்டர் அவனுக்கு லூஸ் மோஷன் இது யாருமா என் மாமியார் டாக்டர் சரி பேர சொல்லு சுபா சுபாவா என்னமா பாக்க ஆம்பளை பையனாட்டா இருக்கா பொம்பளை பேரை வச்சிருக்க என் பேரு டாக்டர் உன் பேரை யாருமா கேட்டா உன் பையன் பேரை சொல்லு சரவணன் வீட்ல நாங்க செல்லமா சரன் சரன் தான் கூப்பிடுவோம் நீ எப்படியோ கூப்பிட போல பையன் எப்படி வெளியே போறான் கதவை திறந்துச்சா போதும் டாக்டர் அப்படியே வெளியே ஓடிடுவான் அதனால நாங்க எப்பவுமே கதவ போட்டியே வச்சிருப்போம் ஏமா நீ எப்பவுமே இப்படிதான இல்ல டாக்டர் வீட்ல நான் சுடிதார் நைட்டி எல்லாம் போடுவேன் வெளியே வந்திருக்கேன் அதனால புடவ கட்டியிருக்கேன் ஐயோ ராமா உன் புருஷன் ஏன் விஷம் குடிச்சா நீ இப்பதாம்மா தெரியுது

இல்ல டாக்டர் பால் மட்டும் குடிச்சான் பால காய்ச்சி குடுத்தியா தாய் எப்படி டாக்டர் காய்ச்சி குடுக்க முடியும் பையனுக்கு மூணு வயசு ஆகுது இன்னுமா தாய்ப்பால் குடிக்கிறா இல்ல டாக்டர் என் குடும்பத்துல எல்லா குழந்தைகளுக்கும் அஞ்சு வயசு வரைக்கும் கட்டாய தாய்ப்பால் கொடுக்கணும்னு எங்க மாமியார் சொல்லிருக்காங்க டாக்டர் ஆமாமா இப்ப உன் குடும்ப கதையெல்லாம் எனக்கு ரொம்ப முக்கியம்

ஆம்பாடு மதிப்பு அதுல கொஞ்சம் சொர்த்த போட்டு மெசேஜ் அவளுக்கு கூட்டு ஆஹ் இவளை எப்படியாவது பேசி துறத்திடுனோம் இல்லை நம்மள சாவிடிச்சிருவா நீ என்ன பண்ற இந்த பவுடரை தினமும் காலையில தினம் காலையில இந்த பவுடர் முகத்துல போடலாமா டாக்டர் शेअर खुल सुरू शेअर खुल सुद्धा एम